வணக்கம் மக்களே, கடுகு விதைகளை உணவில் சேர்ப்பதன் மூலம் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சமையலில் தாளிக்க பயன்படுத்தக்கூடிய கடுகு விதைகள் வெறும் சுவையை மட்டும் தருவது கிடையாது, ஏராளமான நன்மைகளையும் நமக்கு வழங்குது. ஸோ கடுகு விதைகளில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் மற்றும் சரும ஆரோக்கியம் இது போன்ற பல்வேறு விஷயங்களுக்கு அது என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தினந்தோறும் பார்க்கலாம். கடுகு விதைகளில் ஏராளமான வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் காணப்படுது. இந்திய உணவுகளில் கடுகு விதைகளை அதிகமாக பயன்படுத்துறது உண்டு. இந்த சிறிய கடுகு விதைகள் முதல்ல ஐரோப்பாவில் மிதமான பகுதிகளில் பயிரிடப்பட்டுச்சு. இப்போ எக்கச்சக்கமான விஷயங்களுக்கு நாம் பயன்படுத்துகிறோம். பொதுவாக நாம் சமைக்கும் உணவிற்கு மேலும் சுவையூட்ட இந்த கடுகு விதைகளை கொண்டு தான் தாளிப்பது உண்டு. கடுகு விதைகள் இரத்த சர்க்கரை அளவை குறைத்து நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் தொற்றுகளிலிருந்து பாதுகாப்பு அளிக்குது. இப்படி இன்னும் என்னென்ன நன்மைகளை கடுகு விதைகள் தருது அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கு ஒற்றை தலைவலி பிரச்சனை இருந்தால் அதிலிருந்து நிவாரணம் பெற கடுகு விதைகள் உதவுது. கடுகு விதைகளில் மெக்னீசியம் அதிகளவு காணப்படுது. இது நரம்பு மண்டலத்தை ஆற்றுது. நம் உடலில் பல்வேறு பகுதிகளில் ஏற்படக்கூடிய வலி மற்றும் அழுத்தத்தை போக்க உதவுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. கடுகு விதைகள் சரும ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. இது சருமத்தை நீரேற்றமாக வைக்க உதவுது. சருமத்திற்கு ஈரப்பதமூட்டி சருமத்தில் உள்ள அழுக்குகளை போக்குகிறது. சருமத்தில் முகப்பருக்கள் வராமல் பாதுகாக்கிறது. இதன் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் சரும அலர்ஜியெல்லாம் குறைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கடுகு விதைகள் உங்களுடைய செரிமான ஆரோக்கியத்திற்கு சிறந்த ஒன்றாகும். அஜீரண பிரச்சனை இருப்பவர்கள் அதிலிருந்து விடுபட கடுகு விதைகள் உதவுது. இந்த கடுகு விதைகளில் நார் சத்துக்கள் அதிக அளவில் காணப்படுது. ஸோ குடல் இயக்கத்திற்கும் ஆரோக்கியத்திற்கும் செரிமானத்துக்கும் ரொம்பவே பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் எலும்பு தேய்மானம். ஸோ கடுகு விதைகள் எலும்புகள், பற்கள் மற்றும் ஈறுகளை வலுவாக்குது. இதில் எலும்புகளை வலுமையாக்கும் செலினியம் இருக்குது. இந்த செலினியம் சத்து பார்த்திங்கன்னா நகங்கள், முடி மற்றும் வலுப்படுத்த உதவுது. கடுகு விதைகளில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. அவை ஈறுகள், எலும்புகள் மற்றும் பற்களுடைய வலியை போக்க ரொம்பவே நமக்கு பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு ஒற்றை தலைவலி இருந்துச்சு அப்படின்னா கடுகு எண்ணெயை வச்சு நல்லா மசாஜ் பண்ணுங்கள். நம்ம தைலம்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, அது நிறைய சைடு எஃபெக்ட் தருது, அது ரொம்ப அடிக்ஷன் மாதிரி ஆயிடுது அப்படின்ட்டு ஒரு சிலர் பயன்படுத்த பயப்படுறது உண்டு. ஸோ இந்த மாதிரி கடுகு எண்ணெயை வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். 100 கிராம் கடுகுல கிட்டத்தட்ட 508 கலோரிகள் காணப்படுது. விரைவில் வளர்ச்சியை மாற்றம் அடைய செய்து தினமும் சமைக்கும்போது இந்த ஒரு கடுகு எண்ணெய் உங்களுக்கு தேவையான ஒன்றாகும், ஆரோக்கியம் தரக்கூடிய ஒன்றாகவும் இருக்குது. இதில் நியாசின், தயாமின், ஃபோலேட்ஸ் இது மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்கள், பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின்கள் இதெல்லாம் நிறைஞ்சு காணப்படுறதுனால கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இது இருக்கணும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ மக்களே, கடுகு எண்ணெய் பயன்படுத்துங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்கள் நீங்களும் பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்ன, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க மக்களே. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தொடர்ந்து கேட்கலாம், பார்க்கலாம், ஆரோக்கியமாக்கலாம். இது போன்ற பதிவுகள் உங்களுக்காக நாங்கள் தினம்தோறும் போட போகிறோம். நீங்களும் பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம்.